தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சசிகலா அணி கூண்டோடு காலி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சசிகலா அணி கூண்டோடு காலி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழி சசிகலா. ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுகவை கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கலாம் என்று கனவு கண்டார். ஆனால் அதிமுக கையை விட்டு போய்விட்டது. தற்பொழுது சீந்துவார் யாரும் இல்லாமல் தனிமரமாக அரசியல் அனாதையாக வலம் வருகிறார் சசிகலா. சசிகலா அணியில் அனைவரும் சசிகலாவை விட்டுவிட்டு சென்று விட்டனர். அவருடைய ஒரே ஆதரவாளராக வெண்மதி மட்டும் இருந்தார். தற்பொழுது வெண்மதி அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் சசிகலாவை விட்டு விலகி அதிமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவர் முறைப்படி அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போவதாக செய்திகள் வருகின்றன. இது சசிகலா தரப்புக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.